Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தனியாக நடக்க தயாராக இருங்கள். உங்களுடன் தொடங்கும் பலர் நீங்கள் முடிக்கும் போது உங்களுடன் இருக்க மாட்டார்கள். பொறுத்து போகிறவன் அழிந்திடவும் மாட்டான், பொறாமை கொள்கிறவன் வாழ்ந்திடவும் மாட்டான். ஓநாய் மனிதர்கள். பார்ப்பதையெல்லாம் நம்பும் கண்களும் கேட்பதையெல்லாம் உண்மையென உரையாடும் உதடுகளும் பாசமாக பேசினால் பந்தமாக நினைக்கும் மனங்களும் முதலில் தெரிவதில்லை. இங்கு மனிதர்களுக்கு மத்தியில் ஓநாய் மனிதர்களும் இருக்கின்றனர் என்று அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் கூடியிருந்தே குடியை கெடுப்பார்கள். தோற்றத்தால் மனிதனை ஒத்து இருந்தாலும் குணத்தால் பிணம் தின்னும் கழுகை விட மிக மோசமானவர்களே. ஆராய்ந்து பார்த்து இங்கு அன்பு வைக்கும் நிலையில் நாம் இல்லை. அதையே தனக்கு சாதகமாக்கிக் கொள்கின்றனர் ஓநாய் மனிதர்கள். மதிக்கிறவன் எலியா இருந்தாலும் மதிச்சிடுங்கள், மதிக்காதவன் புலியாக இருந்தாலும் மிதிச்சிடுங்கள். எவ்வளவுதான் மனதை காயப்படுத்தினாலும் நாம் நேசித்த ஒரு இதயத்தை மட்டும் என்றுமே மறைக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை எனில் அதுதான் உண்மையான அன்பு. வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டும் அதிகமாக பார்த்தவர்கள் அளவுக்கு மீறிய அன்பை மற்றவர்கள் மேல் வைத்தவர்கள்தான். எளிதாக கிடைப்பதை கொண்டு நீ மேலே சென்று விடலாம், ஆனால் அங்கேயே நிலைத்திருக்க முடியாது. பிடித்தவர் என்பதற்காக பிழைகளை சுட்டிக்காட்ட தவறாதீர்கள். பிடிக்காதவர் என்பதற்காக நல்லவற்றை தவறாக பரப்பாதீர்கள். ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பதை பழகித்தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அடுத்தவர் சொல்வதை கேட்டு முடிவு செய்யக்கூடாது. விக்கலுக்கு பயந்தால் வயிறு நிறையாது, சிக்கலுக்கு பயந்தால் வாழ்க்கை மகிழாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.